லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவோட ராக்காயி அப்படிங்கிற படத்தோட டீசர் இன்னைக்கு வந்திருக்கு. அவங்களுடைய பர்த்டே அன்னைக்கு இந்த டீசரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்த உடனே ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயம் இந்த டீசரில் என்ன அப்படின்னா, ஒரு ஃபீமேல் லீடை வந்து எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ஒரு ஆக்ரோஷமாக ஆக்ஷன் ஆங்கிளில் காமிக்க முடியும் அப்படிங்கிறத டேரக்டர் வந்து ரொம்ப சூப்பராக ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காரு. ரெட் கலர் சாரியில் ஒரு போர் வீராங்கனை மாதிரியான ஒரு தோற்றத்தில் நயன்தாரா இந்த டீசரில் அறிமுகப்படுத்தப்படுறாங்க. ஒரு காலி இடம், ரொம்ப எந்த பக்கத்தில் வேறு எதுவுமே இல்லை, ஒரே ஒரு குடிசை மட்டும்தான் இருக்குது. பேக்ட்ராப்பில் பார்த்தா ஒரு மலை மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இடத்துல இருக்கிற ஒரு குடிசையில் ஒரு தாய், அது அவங்களுடைய ஒரு கை குழந்தை, இவங்க ரெண்டு பேர் மட்டுமே இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இதில் சொல்ல வராங்க. அதில் நயன்தாராவை ஃபஸ்ட் ஷாட்டில் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே மிளகா வத்தலை எடுத்து போட்டு இடிக்கிற மாதிரியான ஒரு ஷாட்டு. அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து, அவங்களுடைய அந்த பவர் எப்படி இருக்கும்ன்றதை வந்து அழகாக அந்த ஒரு ஷாட்லேயே காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து உடனே இவ்வளோ தூரம் இதை காமிச்சிட்டு வெளியில் ஒரு ஷாட் வைக்கிறாங்க. அதில் பார்க்கும்போது கையில் தீப்பந்தம், கொடூரமான ஆயுதங்கள் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு பெரிய கும்பல் வந்து அந்த குடிசையை நோக்கி வருது. ஒன்று அந்த குடிசையை கொளுத்த போகிறாங்க, இல்லை உள்ளே இருக்கவங்கள அடித்து கொலை பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வருது. உள்ள அந்த குழந்தைய வந்து இவங்க குழந்தை அழுதுகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஷாட்டே சொல்ல போனால் அந்த குழந்தை அழுதுகிட்டு இருக்கிற ஷாட்டு தான் வைக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் வச்சுருந்த ஒரு அருவா மாதிரியான ஒரு ஆயுதம், ஒரு குச்சியில் ஒரு அருவாவை கட்டி வச்சுருக்காங்க. அதை எடுத்துக்கிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்ததுமே அவங்கள தாக்குறதுக்காக அங்கேருந்து வரக்கூடிய அந்த ஒவ்வொருத்தரையும் வந்து அடித்து துவம்சம் பண்ணக்கூடிய அந்த ஆக்ஷன் பிளாக் அதை வந்து ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. நம்ம நிறைய படங்கள் தமிழில் பார்த்துருப்போம். ஒரு ஃபீமேலை வந்து லீடாக வச்சு வந்திருக்கிற ஏகப்பட்ட படங்கள் வந்திருக்கு. ஜோதிகா, சிம்ரன்னு சொல்லி ஏற்கனவே முன்னணி நடிகைகள் பலரும் அந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த போர்ஷன் வந்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு டைட்டிலோட ரிவீல் ஆகும்போது அவங்களுடைய கேரக்டருக்கு எந்த அளவுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிறத பக்காவாக பண்ணியிருக்காரு senthil nallasamy அப்படிங்கிறவருக்கு இது ஒரு முதல் படம். அவர் வந்து டெபுட் மூவி தான் இது. இந்த முதல் படத்தில் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவருடைய கதையில இவங்க நடிக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஸ்டோரி லைன் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறது இந்த டீசரை பார்க்கும்போதே நமக்கு புரியுது. அதில் அந்த ஆக்ஷன் பிளாக் வந்து ஒன்று ஒன்றா காமிக்கும் போதே இந்த படம் எப்படியான ஒரு படமாக இருக்க போகுது, வெறுமனே வந்து ஒரு ஸ்டோரி லைன் ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லை நயன்தாராவோட கால் ஷீட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கதை பண்ணாமல் இப்படியான ஒரு பிரம்மாண்டமான கதைக்கு இப்படி ஒரு மெஜஸ்டிக்கான ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ் பண்ணாதான் அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் நயன்தாரா இந்த கதைக்குள்ளே வந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக இருக்கட்டும், அவங்க லுக்காக இருக்கட்டும், அதை ஷூட் பண்ணியிருக்கிற விதமாக இருக்கட்டும், எடிட் பண்ணது, இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கமர்ஷியல் படத்துக்கான ஒரு நல்ல படத்துக்கான ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் இந்த டைட்டில் ரிவீல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை டீசர் ரிவீல் பண்ணுறது, இது எல்லாமே வந்து வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்களோடையும் தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி நயன்தாரா கிட்டேருந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு அறிக்கை பிரேக்கிங் நியூஸாக மாறுது, தலைப்புச் செய்தியாக மாறுது. இன்றைக்கி சோஷியல் மீடியாலையும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் சரி பெரிய அளவுக்கு டிபேட்டையும் டிஸ்கஷனையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட். அவங்க வந்து நெட்ஃப்ளிக்ஸில் அவங்களுடைய ஸ்டோரி, அதாவது அவங்க கல்யாணம் உள்ளிட்ட அந்த விஷயங்கள் எல்லாம் சேர்த்து வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று பண்ணியிருக்காங்க. ஒரு டாக்குமெண்ட்ரி அதை உருவாக்கி அது ரிலீஸ் ஆயிடுச்சு. நேற்று நள்ளிரவே ரிலீஸ் ஆயிடுச்சு. ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அது இனிமேல் எப்படி இருக்க போகுது, அதனுடைய விமர்சனங்கள் என்ன, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் அவங்க தனுஷ் தயாரித்த நானும் ரவுடிதான் திரைப்படம், அந்த படம் தான் நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் காதல் மலர்வதற்கான ஒரு சூழலாக இருந்த படம் அது. அந்த படத்தில் வந்த சில காட்சிகள், பாடல் வரிகள் இதெல்லாம் பயன்படுத்தணும்னு நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் ரெண்டு வருஷம் நாங்கள் வெயிட் பண்ணியும் தனுஷ் அதுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. அவர் லீகலாவோ கமர்ஷியலாவோ அதை சொல்லியிருந்தா நாங்கள் அதை சட்டப்படி எதிர்கொண்டிருப்போம். ஆனால் என் மீது இருந்த தனிப்பட்ட வெறுப்பின் காரணமாக தனுஷ் எங்களுக்கு இந்த அனுமதியை கொடுக்கல. சரி பரவாயில்ல, நாங்கள் கேட்டோம் கிடைக்கல அப்படின்றதுக்காக ஏற்கனவே ஷூட் பண்ணி வச்சிருந்த டாக்குமெண்ட்ரியில் அந்த போர்ஷன்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் நாங்கள் வேற ஒரு வெர்ஷன் ரெடி பண்ணியிருந்தோம். இப்போ சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு டீசர் வந்துருந்துச்சு. அந்த டீசரில் ஒரு மூணு செகண்ட் மட்டும் ஒரு மூணு செகண்ட் மட்டும் நானும் ரவுடி தான் படத்தில் வந்த மேக்கிங் சீன்ஸ், பிஹைண்ட் the சீன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, பிஹைண்ட் the சீன்ஸை அதில் வந்து ஒரு மூணு செகண்ட் கிளிப்பை யூஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கு பத்து கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு தனுஷ் எங்களுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இதாங்க அந்த மூணு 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 செகண்ட் கிளிப், நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லி விக்னேஷ் சிவன் அதை இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் டே அந்த நானூறு ரவுடி தான் ஷூட்டிங்கில் நயன்தாரா உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய டே ஒன் அப்போது வந்து விக்னேஷ் சிவன் அவங்களுக்கு ஒரு காட்சியை எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒரு டேரக்டராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க அந்த பக்கம் இருந்து அதை கேட்டுட்டு இருக்காங்க. அவர் சொல்லும் போதே அதை கேட்டு அவங்க ரசித்து சிரிக்கிறது. இந்த மாதிரியான ஒரு மூணு செகண்ட் கிளிப்பு, இந்த கிளிப்பை பயன்படுத்துறதுல பிரச்சனைன்னு சொல்லி அவங்க கொடுத்த அந்த ஒரு மூணு பக்க அறிக்கை, அதில் வந்து நிறைய விமர்சனங்கள். ஒரு பக்கம் தனுஷ் அப்படிங்கிறவர் அவராக வரல, அவங்க அப்பா டேரக்டரு, அவங்க அண்ணன் டேரக்டரு, அந்த அடையாளத்துல இருந்தவர். நான் என்னுடைய தனிப்பட்ட முயற்சியில் இன்னைக்கு சினிமா உலகத்துக்குள்ளே வந்து நிறைய சவால்களை எதிர்கொண்டு எனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சிருக்கேன். தனிப்பட்ட வன்மம் இல்லை தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக இப்படி பண்ணாதீங்க. உங்கள் ரசிகர்களுக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் நடிக்கிறீங்களே, உங்களுடைய அடுத்த ஆடியோ லான்ச்சில் சில கதைகளை சொல்லி நீங்கள் என்னென்ன வேணாலும் சொல்லுவீங்க, ஆனால் இனிமேலும் உங்கள் ரசிகர்கள், அப்பாவி ரசிகர்களை நீங்கள் ஏமாத்தாதீங்க. நீங்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஸ்ப்ரெட் லவ் அப்படிங்கிற வார்த்தையை உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் முதல்ல ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்டேஜில் மட்டும் சொல்லாதீங்க, ரியல் லைஃப்லையும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க கொடுத்த அந்த அறிக்கை வந்து ரொம்ப பெரிய ஒரு சலசலப்பையே தமிழ் சினிமாக்குள்ளேயும் கோலிவுட்ல ஈவன் சவுத் இந்தியன் சினிமா ஃப்ரெட்டர்னிட்டிலேயே ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. தனுஷ் இது வரைக்கும் அதுக்கு எந்த ஒரு பதிலையுமே சொல்லாமல் இருக்காரு. அதே நேரத்தில் நயன்தாரா இந்த ட்வீட்டை போட்டதுக்கு அப்புறமாவோ இல்லை இந்த பதிவை இன்ஸ்டாகிராமில் போட்டதுக்கப்புறம் தனுஷோடு நடித்த சில கதாநாயகிகளும் அந்த பதிவுக்கு லைக் போடுறாங்க. இதுக்கு வந்து எல்லாருமே ஏன் இவங்க லைக் போடுறாங்க, இதுக்கு இது காரணமாக இருக்குமா அது காரணமாக இருக்குமான்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு அவங்களுடைய பர்த்டே பர்த்டே அன்னைக்கு ஒரு பக்கம் நெட்ஃப்ளிக்ஸில் அவங்களுடைய அந்த தொடர் டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னொரு பக்கம் அவங்களுடைய அடுத்த படத்துக்கான டைட்டில் ரிவீல் பண்ணுற ஒரு டீசர். ஆனால் அந்த டீசரை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே பிரமாதமான ஒரு டீசர் கட்டு.
ஸ்டோரி இருக்கும், நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செட் பண்ணக்கூடிய வகையில் இது அமைஞ்சிருக்கு. நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் ஐயா திரைப்படத்தில் தமிழில் அறிமுகமாயிருந்தாங்க. இயக்குனர் ஹரியோட படம், சரத்குமார் வந்து டூயல் ரோல் பண்ணியிருப்பாரு. அங்கே ஸ்டார்ட் பண்ணி அவங்களோட கெரியர் அப்படின்றது அப்ஸ் அண்ட் டவுன்ஸோட பெரிய பெரிய ஹிட்டும் பார்த்துட்டாங்க, தோல்வி படங்கள்லையும் இருந்திருக்கிறாங்க, அவங்களுடைய பர்சனல் லைஃப் பற்றின கான்ட்ரவர்சிஸும் இருந்திருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி இத்தனை வருஷம் கழித்து ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களோட கெரியரில் இந்த படம் முக்கியமான ஒரு படமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்தடுத்து வரப்போகிற அப்டேட்ஸ் தான் சொல்லும் இந்த படம் வந்து எந்த அளவுக்கு கிரிப்பான ஒரு ஸ்டோரியாக இருக்க போது, நயன்தாராவை வந்து அவங்களோட கெரியரில் இது எந்த அளவுக்கு கொண்டு போக. பொதுவாக வந்து ஒரு ஹீரோயின் அப்படின்னாலே கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த அளவுக்கு நடிக்க முடியாது, மார்க்கெட் இருக்காது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது இன்றைக்கி அதெல்லாம் உடச்சி அவங்க திருமணத்துக்கு அப்புறமாவும் தொடர்ந்து படங்கள் பண்ணுறது, அவங்களுக்கான ஒரு இடத்த நம்ம எப்பவும் தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறது அவங்களுடைய ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த ராக்காயி படத்தோட டீசரை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.